அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை புரட்டாசி சனிக்கிழமை இந்த ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வையுங்க, பெருமாளே உங்கள் வீட்டிற்கு வருவார்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன பொருளை நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் புரட்டாசி சனிக்கிழமை. பொதுவாக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில் பெருமாளை நாம் சிறப்பான முறைகளில் வழிபாடுகள் செய்வோம். புரட்டாசி மாதத்தில் மொத்தம் நான்கு சனிக்கிழமைகள் வருது. இதில் முதல் சனிக்கிழமை தான் இதெல்லாமே வழிபாடுகள் செய்யணுமா அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு எந்த சனிக்கிழமை வசதியாக இருக்குதோ அந்த வாரத்தை தேர்வு செய்து கொண்டு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். எப்படி செய்ய வேணும்? இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் நாம் எப்படியெல்லாம் பெருமாளை வழிபாடு செய்யணும், எந்த ஒரு பொருளை இந்த வழிபாட்டில் முக்கியமாக நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல விரதம் இருக்கணும். புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள், கஷ்டங்கள், கவலைகள், வறுமைகள், தரித்திர நிலைகள், கடன் பிரச்சனைகள், பணத்தடைகள், பணத்தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி நம்ம வீட்டில் செல்வச் செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்குது, உடம்பெல்லாம் நல்லா திடகாத்திரமாக தான் இருக்குது, என்னால் விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க காலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் பெருமாள் படத்திற்கு முன்பாக ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு எதற்காக விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிறத பெருமாள் கிட்ட ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். பகல் முழுவதும் எதுவுமே உணவு உட்கொள்ளக்கூடாது. வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டுமே நாம் குடிக்கணும். மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய முறைகளில் வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை பெருமாள் உடனடியாக நடத்தி கொடுப்பார். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் எந்த பெருமாள் படமாக இருந்தாலும் சரி, ராமர் பட்டாபிஷேக படம் தான் இருக்குது, கண்ணன் படம் தான் இருக்குது, எங்கள் வீட்டில் பெருமாள் படமெல்லாம் இல்லை, பரவாயில்ல, எந்த படம் வச்சுருக்கிறீங்களோ அந்த பெருமாள் படத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு துளசி இலை மாலைகள் கட்டி அதற்கு போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் எப்போதும் சொல்கிற மாதிரி நெய் தீபமாக ஏற்றுவது தான் சிறப்பானதாக இருக்கும். நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போது நான் சொல்லக்கூடிய முறையில் தான் இந்த வழிபாட்டை செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. உங்கள் குடும்ப வழக்கம் எப்படியோ அந்த மாதிரியும் நீங்கள் செய்து கொள்ளலாம். தளவாழ இலையில கலவை சாதங்கள் செய்து வச்சு பெருமாளை வழிபாடு செய்வாங்க. புளி சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், உளுந்து, அந்த நம்ம உளுந்து வடை இருக்குது இல்லைங்களா, அது சுண்டல். இந்த ஏழு மலையானுக்கு இந்த ஏழு வகையான உணவுகளை செய்து அதை வந்து வச்சு வழிபாடு செய்வாங்க.
கண்டிப்பாக நிறைய வீடுகளில் இதைத்தான் வந்து பெரும்பாலும் பின்பற்றுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாம்பார், சாதம், அப்பளம், பாயாசம், வடை இந்த மாதிரி செஞ்சு வச்சும் வழிபாடுகள் வந்து செய்வாங்க. இந்த இரண்டு முறைகளில் படையல் போட்டு எந்த முறைப்படி உங்கள் குடும்பத்தின் வழக்கம் எதுவோ அதை நீங்கள் செய்யுங்க. அம்மா எங்கள் குடும்ப வழக்கமெல்லாம் இல்லை, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், உங்கள் பதிவை பார்த்துட்டு தான் சரி இதை நம்ம செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா இந்த கலவை சாதம் செஞ்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. மிக மிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாளை திருப்பதி வெங்கடாச்சலபதியைத்தான் நாம் வழிபாடு செய்வோம். அந்த ஏழுமலையானுக்கு இந்த ஏழு வகையான சாதங்களை செய்து வைத்து அவரை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்தில் செல்வ செழிப்பு ஏற்படும். வறுமை தரித்திர நிலைகள் வரவே வராது. உங்கள் வீட்டில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, பண கஷ்டம், வேற எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமாக உங்களை விட்டு போக வேண்டும் அப்படின்னா இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அம்மா இந்த ரெண்டு முறையிலையுமே எங்களால் வழிபாடு செய்ய முடியாது, நீங்கள் ஏழு வகையான சாதம் செய்ய சொல்கிறீங்க, ஆனால் இது நிறைய செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு கிலோ அரிசி போட்டு நீங்கள் வடிச்சிங்கன்னா சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களினுடைய வசதிகளுக்கு பொறுத்து நீங்கள் கூட்டியோ குறைச்சோ செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். இது எல்லாராலையும் செய்யக்கூடியது தான். அதுவும் எங்களால் முடியாது, நாங்கள் இன்னுமுமே ரொம்ப கஷ்டப்படுறோம், இல்லை ஒர்க்கிங் டே இத்தனையும் செஞ்சு எங்களால் வந்து வழிபாடெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க, வெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, பசும் வெண்ணெய், நல்ல சுத்தமான பசும் வெண்ணெயா, நெய் கிடையாதுங்க, வெண்ணெய். அந்த வெண்ணெயை வாங்கிட்டு வந்து நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிறைய கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, அதே மாதிரி வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் சரி, இந்த வெண்ணெய் வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள். அந்த வெண்ணெய் எப்படி உருகுதோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், வறுமைகள், தரித்திர நிலைகள் அனைத்தும் உருகி காணாமல் போய்விடும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. பெருமாளுக்கு வெண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பெருமாள் குழந்தை பருவத்தில் கிருஷ்ணராக இருக்கும் பொழுது இந்த வெண்ணெயை தான் அவர் திருடி தின்னார் இல்லைங்களா? அப்படி இந்த வெண்ணெய் வந்து பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு கலவை சாதம் செய்து வச்சு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்குது, நாங்கள் அப்படி தான் செய்வோம் அப்படின்னாலும் அதுவும் செஞ்சு வச்சு ஒரு ஐம்பது கிராம் வெண்ணெயாவது வாங்கி வையுங்க. நீங்கள் இல்லை நாங்கள் சாதமெல்லாம் செஞ்சு வச்சு வழிபாடு செய்ய முடியலை அப்படிங்கிறவங்களும் இந்த வெண்ணெய், ஆனால் இந்த வெண்ணெய் கட்டாயம் நாளைய தினம் வந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கொஞ்சம் வாங்கி வச்சு நீங்கள் அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யுங்க. அதற்கு அடுத்து நீங்கள் வந்து அந்த வெண்ணெயை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அது ஒன்றும் தவறே கிடையாது.
கட்டாயம் நாளைய தினம் சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப உகந்தது. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நான்கு சனிக்கிழமைகளுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நாளைய தினம் வழிபாடு செய்ய முடியலை, இல்லை நாங்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் இருக்கிறோம் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய மூன்று சனிக்கிழமைகளில் உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ அந்த சனிக்கிழமையை தேர்வு செய்து கொண்டு அந்த நாளில் இந்த வழிபாடு, இப்போ நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சு நீங்கள் பெருமாளை நினைத்து பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுவார். இந்த கலவை சாதமெல்லாம் செஞ்சு வச்சு வெண்ணெய் வாங்கி வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு, நான் ஏற்கனவே புரட்டாசி சனிக்கிழமை அன்று சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கன்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். அந்த மந்திரத்தையும் குறைந்தது இருபத்தி ஏழு முறையாவது சொல்லி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து ஒரு செல்வச் செழிப்பை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நாளைய தினம் புரட்டாசி சனிக்கிழமை, முதல் சனிக்கிழமை, எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. நீங்கள் வீட்டில் இத்தனை வழிபாடுகள் செய்தாலும் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி துளசி மாலைகள் வாங்கி சாற்றி பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் செஞ்சு பயன்பெறுங்கள். என் வாழ்க்கையில் இந்த மாதிரி நான் செஞ்சு பல நன்மைகள் எனக்கு வந்து நடந்திருக்குது. நான் செஞ்சு பார்த்த அனுபவத்தில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வருடம் இந்த முறையில் வழிபட்டு பாருங்கள். நீண்ட நாட்களாக நீங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் அனைத்தும் உடனடியாக பெருமாள் நிறைவேற்றுவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.